ooty யில் பனிமூட்டம் மிதந்து கொண்டிருந்த மலைகளுக்குள் நூறு ஏக்கர் பரந்து விரிந்திருந்தது அந்த சுந்தர் எஸ்டேட். எஸ்டேட்டை சுற்றிலும் பச்சை தேயிலை தோட்டங்கள். அது ஒரு பழைய கட்டிடம், ஆனால் இன்றும் ராஜ மரியாதையோடு நின்றிருந்தது. அந்த பங்களா முழுவதும் சுந்தரின் புகைப்படங்கள். சுந்தர்தான் அந்த எஸ்டேட்டின் உரிமையாளர். சுந்தர் ஒரு நாள் திடீரென்று உயிரிழந்தார். போலீஸ் விசாரணையில் அவருக்கு ஹார்ட் அட்டாக் என்று முடிவு செய்து கேஸை க்ளோஸ் செய்துவிட்டனர். சுந்தரின் தங்கை meenakshi எஸ்டேட் நிர்வாகத்தை கவனித்து கொண்டார். சுந்தரின் எஸ்டேட் அக்கவுண்டில் நிறைய குளறுபடி இருந்தது. அவரது பேங்க் லோன் எல்லாம் அடைக்கப்படாமல் இருந்தது. எக்ஸ்போர்ட்டில் நிறைய லாஸ் வந்து கொண்டிருந்தது. வேலை செய்யும் ஆட்கள் ஸ்ட்ரைக் செய்தனர். எஸ்டேட் மூழ்கும் நிலைக்கு வந்தது. இருபது வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் சென்னையில் பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் கண்ணாடி ஜன்னலின் அருகே நின்று கொண்டு சிட்டியை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் அவன். அவனது பெயர் vikram, சுந்தரின் மகன். தன் தந்தையை இழந்த அவன் வெளிநாட்டில் படித்து முடித்து இப்போதுதான் ஊர் திரும்பியுள்ளான். சிறு வயதிலிருந்தே அவனுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. தன் தந்தை மாரடைப்பால் இறந்தார் என்பது உறுத்தலாகவே இருந்தது. இதில் ஏதோ மர்மம் இருக்கிறது, நிச்சயம் அந்த உண்மையை கண்டுபிடிக்கணும் என்று எண்ணிக்கொண்டான். ஒரு தீர்மானத்திற்கு வந்தவனாக வெளியில் கிளம்பினான். சென்னையில் ஒரு பிரபல காஃபி ஷாப். அதன் மூலையில் ஒரு மேசையில் நியூஸ் பேப்பரை பிரித்து போட்டுக்கொண்டு படித்து கொண்டிருந்தான் ஒருவன். நேர்த்தியாக உடை அணிந்திருந்தான். கண்ணில் ஒரு கான்ஃபிடென்ஸ், முகத்தில் ஒரு விதமான அமைதி. அவன்தான் Detective Arjun. அவனுக்கு எதிரே உட்கார்ந்திருந்தாள் அவனது அசிஸ்டன்ட் priya. என்ன சார், நியூஸ் பேப்பர் படிக்கிறத பார்த்து அதை படித்ததும் அதுலேயே இருந்து க்ளூவெல்லாம் கண்டுபிடிச்சிருவீங்க போல இருக்கே என்றாள். லுக் priya, நமக்கு கிடைக்கிற சின்ன சின்ன க்ளூ கூட பசிலோட ஒரு பீஸ் தான். அதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிட்டா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அவனை சந்திக்க vikram அங்கே வந்தான். பரஸ்பரம் அறிமுகம் செய்த பின் vikram சொல்ல ஆரம்பித்தான். arjun, இருபது வருஷம் முன்னாடி என் அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார்னு போலீஸ் கேஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அப்போது இருந்தே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர் மரணத்தில் எனக்கு ஒரு நெருடல் இருக்குது. அதுபோல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் அம்மா சுந்தரியும் இறந்துட்டாங்க. இப்போது ரீசண்டாக என்னோட அத்தை meenakshi ரயில் நிலையத்தில் ஹார்ட் அட்டாக் வந்துட்டு இறந்துட்டாங்க. இந்த மூணு பேரோட மரணம் வெறும் ஹார்ட் அட்டாக் இல்லை, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. நீங்கள் தான் அதை கண்டுபிடிச்சி கொடுக்கணும் என்றான். ஓகே vikram, மரணம் நடந்து இருபது வருஷம் ஆகுது. அதனால் எந்த அளவு க்ளூ கிடைக்கும்னு தெரியல. இருந்தாலும் முயற்சி செஞ்சு பார்ப்போம் என்று பேச்சை முடித்தான். vikram மூவரும் சாப்பிட்டு காஃபிக்கான பில் செலுத்திவிட்டு புறப்பட்டான்.
அடுத்த நாள் ooty நோக்கி மூவரும் பயணம் செய்தனர். பனிமூட்டம் சூழ்ந்த மலைகள், சுருண்ட சாலைகள் வழியே வண்டி ஓடிக்கொண்டிருந்தது. கார் எஸ்டேட் பங்களா முன் வந்து நின்றது. வாட்ச்மேன் கேட்டை திறந்து விட்டான். பங்களா பார்ப்பதற்கு பழைய பாழடைந்த மண்டபம் போல் காட்சியளித்தது. ஒருவித திகிலுடனே தெரிந்தது பங்களா. பழைய வேலைக்காரன் ஓடி வந்து vikram ஐ வரவேற்றான். அவனை பார்த்தவுடன் பழைய கதையெல்லாம் பேச ஆரம்பித்தான். sundaram ஐயா ரொம்ப நல்லவருங்க. அவர் சாவறதுக்கு முன்னாடி வீட்டில் பெரிய சண்டையே நடந்துச்சுங்க. அந்த அம்மா meenakshi தான் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஃபோனில் யாருக்கிட்டேயோ அழுதுகிட்டே பேசினாங்க. அப்போது ஐயா திடீர்னு நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு கீழே விழுந்துட்டாருங்க. சண்டை, பயம், திடீர் மரணம், என்ன இது என்று யோசித்தான் arjun. அனைவரும் சென்று பயண களைப்பு தீர குளித்துவிட்டு வந்தனர். வீட்டில் உள்ள ஒவ்வொருவரையும் பற்றி ஒரு தீர்மானத்திற்கு வந்தான் arjun. அதில் சிலர் அவனது சந்தேக வலயத்துக்குள் வந்தனர். அதில் முதலில் விக்னேஷ், meenakshi யின் மகன். எல்லோரிடமும் கோபத்தை கொட்டுபவன். என் அம்மா ரொம்ப கண்டிப்பானவங்க தான். பணம் விஷயத்தில் நிறைய சண்டை வரும். அதுக்காக அவங்கள கொலை செய்கிற அளவுக்கெல்லாம் நாங்கள் போகலைங்க என்றான். இரண்டாவது meenakshi யின் தம்பி சரவணன். நான் எஸ்டேட்டில் ஷேர் கேட்டது உண்மைதான். ஆனால் இந்த மரணத்துக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் arjun உக்கு அவன் மீது ஒரு சந்தேகம் இருந்தது. ஏனால் கணக்கு வழக்குகளை அவன்தான் பார்த்து கொண்டிருந்தான். மூன்றாவது ராதா, meenakshi யின் நண்பர். meenakshi தன் பிஸ்னஸில் நிறைய மோசடி செய்தாள். அவளுக்கு நிறைய துரோகம் செய்திருந்தாள். அதனால் அவளுக்கு meenakshi யின் மீது கோபம் இருந்தது. எல்லாரையும் விசாரணை செய்துவிட்டு அனுப்பிவிட்டான். priya புலம்பினாள். என்ன சார் இது, எல்லாரும் டேக்லைன் மாதிரி ஒரே விஷயத்த வேற வேற ஆங்கிளில் சொல்கிறாங்க. ஆமாம் priya, இதில் ஏதோ பெரிய விஷயம் இருக்குது, சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும் என்றான் arjun. அனைவரையும் விசாரணை செய்து முடித்த பின்னர் அவனுக்கு சரவணன் மீது தான் சந்தேகம் வலுத்தது. விசாரணை செய்தபோது அவனது முகம் வேர்த்து கொட்டியது. அவன் நிதானமாக இல்லை. மறுபடியும் சரவணனை விசாரிக்க வேண்டும் என்று தீர்மானத்திற்கு வந்தவன், priya சரவணனை கூப்பிட என்றான். சரவணன் வந்தான். சரவணன், ப்ளீஸ் உட்காருங்க, மேலும் சில சந்தேகம் இருக்குது, அதையெல்லாம் சால்வ் பண்ணத்தான் கூப்பிட்டேன் என்றான். சொல்லுங்க சார் என்றான் சரவணன். சரவணன், meenakshi அம்மா ஊருக்கு போகும்போது அவங்களோட ரயில்வே ஸ்டேஷனுக்கு நீங்களும் தானே போயிட்டு வந்தீங்க? சார், நானும் தான் அக்கா கூட போனேன் சார். அப்போது உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, யார்கிட்ட பேசுனீங்க என்றான். அது சென்னையிலேருந்து பிஸ்னஸ் பார்ட்னர் கால் பண்ணினார் சார், அவர்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். ஓகே, நீங்கள் போங்க என்று சொல்லிவிட்டு அவனிடம் இருந்த ஃபோன் ரெக்கார்டிங்ஸை செக் செய்தான். அவன் சொன்னது உண்மைதான் என்று தெளிவானது.
மதிய உணவிற்கு பிறகு arjun, priya, vikram மூவரும் பங்களாவிலிருந்து லைப்ரரி நோக்கி சென்றனர். அங்கே தூசி மண்டி இருந்தது. அங்கே இருந்த சில புத்தகங்களை எடுத்து பார்த்தான் arjun. அந்த புத்தகங்களுக்கு இடையே ஒரு ஃபைல் இருந்தது. அதை எடுத்து பார்த்தான். அதில் estate account, loan details, business partner பற்றின தகவல்கள், வரவு செலவு எல்லாம் இருந்தன. அப்போதுதான் அதை கவனித்தான் arjun. சுந்தரின் கையெழுத்து போலவே யாரோ கையெழுத்து போட்ட பேப்பர்ஸ். பேனாவின் மை வேறு மாதிரி இருந்தது. மேலும் அதிலிருந்த தேதிகள் எல்லாம் சுந்தர் இறந்த பிறகு போட்ட கையெழுத்து மாதிரி இருந்தது. vikram அதிர்ந்தான். அப்போ எங்க அப்பாவை யாரோ நம்ப வச்சு ஏமாத்திருக்காங்க. யார் அது? அதே சமயம் arjun சொன்னான், vikram, உங்க அப்பாவோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்கு. அதில் மைல்டு ஹார்ட் அட்டாக், பட் சிறிய அளவிலான விஷத்தன்மை கொண்ட பொருளால் அப்படின்னு இருக்கு என்றான். ஆனால் அந்த வார்த்தையை மறைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போது என்னோட இத்தனை வருஷ சந்தேகம் சரிதான் என்றான் vikram. ஆமாம் vikram, உங்கள் அப்பாவை திட்டம் போட்டு தான் கொலை செஞ்சுருக்காங்க. அதுவும் இந்த பங்களாவில் உள்ள ஒரு ஆள் தான். arjun மற்ற டாக்குமெண்ட்ஸையும் பார்த்து கொண்டு வந்தான். அதில் ஒரு பெயர் மீண்டும் மீண்டும் வந்தது, கணேஷ். vikram, இந்த கணேஷ் யாருன்னு தெரியுமா என்றான். இவர் என் அப்பாவின் பழைய பிஸ்னஸ் பார்ட்னர் என்றான் vikram. இதுதான் vikram இந்த கேஸோட ஆணிவேர். என்ன சொல்றீங்க சார் என்றாள் priya. ஆமாம் priya, இந்த கணேஷ் இருபது வருஷத்துக்கு முன்னாடி sundaram இறந்த பிறகு meenakshi எஸ்டேட் பொறுப்பை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போது அவங்க மறைமுகமாக ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. அது தெரிஞ்ச ஒரு ஆள் தான் கணேஷ். உண்மை தெரிஞ்சால் அவர் மேலே நிறைய குற்றம் வரும், அதை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் கணக்கில் ஏதோ தப்பு பண்ணினதா சொல்லி அவர் மேலே பொய்யான கேஸ் போட்டு அவரை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. அவரை ரொம்ப மனசு உடைஞ்சு போய் ஜெயிலேயே உயிரை விட்டுட்டார். அப்போது அவர் குடும்பத்தில் உள்ள யாரோ தான் கொலை செஞ்சிருப்பாங்களா என்றாள் priya. ஆமாம் என்றான் arjun. கணேஷ்க்கு ஒரு பையன் இருக்கான், பெயர் ராம். அப்போது அவனுக்கு பதினஞ்சு வயசு. அவங்க அப்பா ஜெயிலில் அவமானப்பட்டு இறந்தது அவனுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அதனால தான் அவன் இதை செஞ்சுருக்கணும் அப்படின்னு நான் ஒரு கெஸ் பண்ணுறேன், பார்க்கலாம் என்றான் arjun. சென்னை ரயில் நிலையம். ட்ரெயின் வந்தது. மடித்து பிடித்து ட்ரெயினில் ஏற முனைந்து கொண்டிருந்தனர் மக்கள். கூட்டத்துக்கிடையே meenakshi தன் சூட்கேஸுடன் ட்ரெயினில் ஏற முனைந்து கொண்டிருந்தாள். அப்போது கையில் ஏதோ சுருக்கென்று கடித்த உணர்வு. திரும்பி பார்த்தாள். அவளுக்கு பின்னே ராம் நின்றிருந்தான். கையில் ஊசி வைத்திருந்தான். இருபது வருஷம் முன்பு என் தந்தையின் மரணத்திற்கு காரணமான meenakshi யை கொலை செய்ய வந்திருந்தான். அந்த வினாடி மயங்கி விழுந்தாள் meenakshi. அருகில் இருந்தவர்கள் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் செய்தார்கள். போலீஸ் வந்தது. meenakshi உணர்வுகள் இன்றி கிடந்தாள். அருகில் இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிச் சென்றார்கள். அவள் ஏற்கனவே இறந்து விட்டதாக சொன்னார்கள். ஹார்ட் அட்டாக் என்றார்கள்.
ooty யில் இருந்த arjun சென்னையில் உள்ள தன் போலீஸ் நண்பனை தொடர்பு கொண்டு விஷயத்தை சொன்னான். ரயில்வே ஸ்டேஷன் சிசிடிவி ஃபுட்டேஜ் வேண்டும் என்று கேட்டான். சிறிது நேரத்திற்கு பின் சிசிடிவி ஃபுட்டேஜ் அனுப்பி வைத்தனர் ஃபோனில். அதை பார்த்து கொண்டிருந்த மூவரும் அப்போது meenakshi ட்ரெயின் ஏறுவதற்கு வந்தாள். பின்னால் ஒரு வாலிபன் சட்டென meenakshi யின் கையை பிடித்தான். ஃபுட்டேஜை சூம் செய்து பார்த்தான். அதில் அவன் இன்ஜெக்ஷன் போடுவது தெளிவாக தெரிந்தது. அனைவரும் அதிர்ந்தனர். arjun சந்தேகம் ஊர்ஜிதமானது. ஆம், அவன் ராம்தான். arjun ராமை சந்திக்க ஏற்பாடு செய்தான். ராமை சந்தித்த போது மெதுவாக பேச்சை தொடர்ந்தான். ராம், இருபது வருஷத்துக்கு முன்னாடி sundaram இறந்த பிறகு டாக்குமெண்ட்ல நிறைய ஃபோர்ஜரி நடந்திருக்கு. அதை பற்றி உங்களுக்கு ஏதும் ஐடியா இருக்கா? அந்த கேஸ் கோர்ட்டுக்கு வரப்போகுது. உங்களால் ஏதாச்சும் விஷயம் தெரிஞ்சால் கோர்ட்டில் வந்து விட்னஸாக சா சாட்சி சொல்ல முடியுமா என்றான். எதுக்கு கோர்ட்டெல்லாம், ஏற்கனவே நான் தான் தீர்ப்பு எழுதிட்டேனே என்றான். அந்த meenakshi யால் தான் எங்கள் அப்பா அவமானப்பட்டு செத்து போனார். அதுக்கு பழி வாங்க நானே அவளை கொன்னுட்டேன் என்றான். arjun அதிர்ந்தான். அவன் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அவன் நினைத்தது எல்லாமே சரியாக இருந்தது. அவன் எல்லாம் ஒத்துக்கொள்வான் என்று நினைத்து பார்க்கவே இல்லை arjun. அவன் பேசிய அனைத்தையும் ரெக்கார்ட் செய்தான். meenakshi சுந்தரின் sundaram த்தின் சொத்து எல்லாம் தன்வசப்படுத்த சுந்தருக்கு விஷம் வைத்து கொன்றிருந்தாள். இதை தெரிந்து கொண்ட அவனது அப்பா கணேஷ் இதை போலீஸுக்கு சொல்லலாம் என்று நினைத்த போது meenakshi அவர் மீது பொய்க் குற்றம் சாட்டி ஜெயிலுக்கு அனுப்பிவிட்டாள். அதனால் அவனது குடும்பமே நிலைகுலைந்து போனது. உண்மை தெரிந்ததும் vikram மிகவும் அதிர்ந்து போனான். ராம் போலீஸ் கைது செய்தது. ஓகே vikram, நாங்கள் கிளம்புறோம் என்று சொல்லி arjun உம் priya வும் விடைபெற்று சென்றனர்.
இது வரைக்கும் கதையை பொறுமையாக கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. மேலும் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.